அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. Re-NEET ரிசல்ட்டை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அதே நேரத்தில் அடுத்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ இதெல்லாம் பேஸ் பண்ணி நமக்கு கவுன்சிலிங் நடந்தா நமக்கு எப்போ கவுன்சிலிங் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு? இப்போ ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்கில் கவுன்சிலிங் நடக்கும்னு சொன்னாலுமே கவுன்சிலிங் கண்டிப்பாக டிலே ஆகும். என்ன காரணத்தினால டிலே ஆகும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாங்க. இந்த ஒரு பக்கம் சிபிஐ விசாரணை இருக்கு, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. அப்போ இதெல்லாம் ஒரு வழியை நமக்கு கவுன்சிலிங் நடத்தலான்னு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கிற பட்சத்தில் நமக்கு எப்போ கவுன்சிலிங் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதெல்லாம் எதை பேஸ் பண்ணி சொல்றோம்? லாஸ்ட் இயர் கவுன்சிலிங் ஷெட்யூல் எந்த மாதிரி இருந்தது? லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ஜூன் பதினாலாம் தேதி நல்ல முறையில் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணாங்க. பட் அப்படி இருக்கும்போது சூழ்நிலையில கூட நமக்கு கவுன்சிலிங் எப்போ நடந்தது? அப்போ இந்த வருஷம் இவ்வளவு பிரச்சனைகளுக்கு அப்புறம் இருக்கும் பொழுது கவுன்சிலிங் எப்போ நடக்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போறோங்க. இப்போ லாஸ்ட் இயரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கவுன்சிலிங் ஷெட்யூல் ஒரு பக்கம் இருந்தாலுமே டிஎன் மெடிக்கல் செலெக்ஷனுடைய அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட் டென் செவனுங்க, பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நமக்கு அப்ளிகேஷன் சப்மிட் பண்றதுக்கான லாஸ்ட் டேட் கொடுத்தாங்க, டுவெல் டேஸ். அதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் டைம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணாங்க. மினிமம் ஒரு டென் டேஸாக எடுத்துக்குவாங்க. ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில நல்ல முறையாக நமக்கு இருந்த போதும் கூட ஸ்பெஷல் ரிசர்வேஷனுடைய கவுன்சிலிங் எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் seven point five reservation, ex serviceman, sports quota, person with benchmark disability இதெல்லாம் நடத்தி முடிச்சுட்டு நமக்கு எப்போ கவுன்சிலிங் ஆரம்பிச்சது பாருங்க, இருபது ஏ இருபத்தி அஞ்சு ஏழு இருபத்தி மூணுங்க. அப்போ நமக்கு லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன்ல இருந்து ஒரு பதினஞ்சு நாட்களுக்கு அப்புறம் தான் நமக்கு கவுன்சிலிங் ஆரம்பிச்சிருக்கு. ஓ இனிமேல் நமக்கு அப்ளிகேஷன் நோட்டிஃபிகேஷன் வரல. இப்போ மினிமம் டென் டேஸ் நமக்கு டைம் தேவைப்படுங்க அப்ளிகேஷன் நோட்டிஃபிகேஷன் வந்து. அப்போ அதுல இருந்து பதினஞ்சு நாட்களுக்கு பிறகுதான் நமக்கு கவுன்சிலிங் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அந்த கவுன்சிலிங் என்ன சொல்லியிருக்காங்க, இருபத்தஞ்சு ஏழு இருபத்தி மூணுல இருந்து ரெஜிஸ்ட்ரேஷன், நம்ம கவுன்சிலிங்கான ரெஜிஸ்ட்ரேஷன், பேமெண்ட், அது இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணுறது, security deposit thirty thousand pay பண்ணுறது, இல்லை ஒன் லேக் ருபீஸ் மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு பே பண்ணுறது, அண்ட் அதெல்லாம் பே பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம சாய்ஸ் ஃபில் பண்ண முடியுங்க. இந்த சாய்ஸ் ஃபில்லிங் அண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பேமெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் டேஸ் நமக்கு டைம் எடுத்திருக்காங்க. எயிட் டேஸ் நமக்கு டைம் எடுத்திருக்காங்க. இப்போ இருபத்தஞ்சிலிருந்து மூணாம் தேதி வரைக்கும் நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த சுச்சுவேஷனில் நம்ம நினச்சி பாருங்க, ஏன்னா அப்ளிகேஷன் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரல. Minimum last year twelve days to fifteen days வரைக்கும் நமக்கு நடந்தது அப்ளிகேஷன் ப்ராசஸ். அப்போ மினிமம் டென் டேஸ் எடுத்துட்டா கூட அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் கழிச்சு தான் நம்ம ரேங்க் லிஸ்ட் வரும். அதுக்கப்புறம் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சில்லாம் முடிஞ்சு ஒரு ஃபைவ் டேஸ் நம்ம டைம் எடுத்தால் நடக்குங்க. அப்போ கண்டிப்பாக நமக்கு ஜூலை மாத கடைசியில் கவுன்சிலிங் நடைபெறுமா அப்படிங்கிறத ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். ஏன்னா இதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அப்போது கவுன்சிலிங் அப்படிங்கிறது எல்லா ரேங்க்கும் கால் ஃபார் பண்ணுவாங்க. என்ன காரணம்? இது ஆன்லைன் கவுன்சிலிங் தான். அப்போ இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் அப்படிங்கிறது எவ்வளோ நாள் நடக்கும்னா, அவங்க கம்ப்யூட்டரில் நடக்கக்கூடிய ஒரு ரெண்டு நாள் ப்ராசஸ் நடக்கும். ஆன்லைனில் கம்ப்யூட்டரில் ப்ராசஸ் நடக்கும். நம்ம சாய்ஸ் ஃபில் பண்ணிடுறோம். அப்போ கவுன்சிலிங் ப்ராசஸில் மிக முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது சாய்ஸ் ஃபில்லிங். அடுத்தது நீங்கள் ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங்கில் நீங்கள் கலந்துக்காம விட்டீங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலை. பாருங்க, ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங்கில் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலை, நீங்கள் கலந்துக்கலை அப்படின்னா ஃபர்தராக செகண்ட் கவுன்சிலிங் கலந்துக்க முடியாது. அதனால ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங்கில் எல்லா குழந்தைகளுமே நீங்கள் கவுன்சிலிங் கலந்துக்குன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் பண்ணுங்க. அதே மாதிரி ஆப்ட் அவுட் ரூலில் மாட்டிக்காதீங்க. அப்போ இந்த டூ டேஸ் நமக்கு ப்ராசஸிங் அப்புறம் ஆறாம் தேதி தான் நமக்கு ரிசல்ட் வந்துச்சுங்க. அப்போ ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று five days, six seven eight nine ten eleven, ஒரு சிக்ஸ் டேஸ் நமக்கு, சாரி செவன், ஒரு ஃபைவ் டேஸ் நம்ம டைம் கொடுத்தாங்க. எதுக்கு? ஆர்டர் டவுன்லோட் பண்ணி அந்த காலேஜில் சேர்றதுக்கு. அப்போ ஒருவேளை நீங்கள் செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜஸில் கவர்மெண்ட் கோட்டாவில் பண்ணுற மாதிரி இருந்தாலும் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் பணம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒருவேளை கிடச்சிச்சுன்னா நம்ம ஆன்லைனில் பணம் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி எப்படியெல்லாம் பேமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிற ப்ராசஸையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். அப்போ அதுக்கப்புறம் டெல் அந்த என்ன கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது லாஸ்ட் இயரே நமக்கு கவுன்சிலிங் நடந்து ரிசல்ட் வரக்கு ஜூலை ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்கில் தான் நமக்கு ரிப்போர்ட்டிங் டைம் இருந்திருக்கு. அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம கண்டிப்பாக கவுன்சிலிங் அப்படிங்கிறது இந்த ஜூலை கடைசியில தான் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா அப்ளிகேஷன் ப்ராசஸ்க்கு டென் டேஸ் டைம் தேவைப்படும். அது ரேங்க் லிஸ்ட்க்கு நம்ம எடுத்துக்கிறதுக்கு டென் டேஸ் தேவைப்படும். அடுத்தது ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரியெல்லாம் கவுன்சிலிங் பண்ணணும். அப்போ twenty five days minimum notification வந்த நாளிலிருந்து டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் தான் நமக்கு கவுன்சிலிங் நடக்குங்க. அப்போது ஜூலை எட்டாம் தேதி ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் நமக்கு டென்த்தில் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் கூட அப்போது இந்த ஜூலை எண்டு வரைக்குமே நமக்கு கவுன்சிலிங் ப்ராசஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆல் இண்டியா கோட்டா கவுன்சிலிங் நடத்த முடியுமா அப்படின்னா ஸ்டேட் கோட்டா கவுன்சிலிங் ரெடியானா தான் ஆல் இண்டியா நடத்த முடியும். ஏன்னா ஸ்டேட் கோட்டா கவுன்சிலிங்க்கு ஒரு ஃபைவ் டேஸ் முன்னாடி தான் last year counselling all India நடந்ததுங்க. இப்போ நமக்கு state quota counselling twenty five செவன்ல நடந்ததுன்னா ஆல் இண்டியா கோட்டா கவுன்சிலிங் இருபது ஏழுல ஆரம்பிச்சதுங்க. அப்போ இருபது ஏழுல ஆரம்பிச்சது. ஸோ அப்படிலாம் பார்க்கும்போது நமக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆல் இண்டியா கோட்டா நடக்க கூட இருபது நாட்கள் டைம் டைம் தேவைப்படலாம். மினிமம் இருபது நாட்கள் டைம் தேவைப்படலாம்ங்க. அப்போ அந்த கவுன்சிலிங் அப்படிங்கிறது காலதாமதம் ஏற்படும். கண்டிப்பாக லாஸ்ட் இயரை விட இந்த வருஷம் ஒரு வாரம் பத்து நாள் கவுன்சிலிங் தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம எதை பேஸ் பண்ணி சொல்றோம் அப்படின்னா லாஸ்ட் இயருடைய கவுன்சிலிங் ஷெடியூலை பேஸ் பண்ணி சொல்றோம். இது மாறுதலுக்கு உட்பட்டது. இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணிட்டே இருப்போம். எங்க வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. எங்க சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களுக்கு என்கரேஜ் பண்ண இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.